இங்க ஒரு புவரான ஒரு ரோட் க்ளீன் பண்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அப்போ போற வழியில ஹீரோ அந்த பொண்ணை பார்த்துட்டு இறங்கி போய் அவளுக்கு நான் என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க வச்சுக்கோங்க, உங்க லைஃப் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றப்ப நீங்க என்ன லூஸா போய் ஹாஸ்பிட்டல் இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. ஹீரோ இருந்துட்டு உண்மையாவே நான் மூணு நாள் தான் உயிரோடு இருப்பேன், எனக்கு ஒரு இன்க்யூரபிள் நோய் இருக்கு அப்படி சொல்லி சொன்னதும் ஹீரோவோட கையை பிடிச்சி பார்த்துட்டு ஹீரோயின் அவனுக்கு என்னென்னலாம் டிசீஸ் இருக்கு அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு சொல்லிடுறா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கப்பவே வேர்ல்டுலயே ஃபேமஸான மூணு டாக்டரை ஹீரோவை காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. பட் ஹீரோயின் அவங்களெல்லாம் பார்த்துட்டு உங்க நோயை அவங்க நல்லா குணப்படுத்த முடியாது அப்படி சொல்லி சொல்லவும் மூணு பேரும் ஹீரோயின் கிட்ட சண்டைக்கு போறாங்க. அப்படி சண்டையை போட்டுட்டு இருக்கப்பவே ஹீரோக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகுது. இப்போ அவங்க கூட இருக்க மேனேஜர் இவங்க நாலு பேர்த்தையும் சேர்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இப்போ அந்த உலகத்திலேயே ஃபேமஸான மூணு டாக்டர் வந்தாங்கல்ல, எல்லாரும் கையை பிடிச்சி பிடிச்சி பார்த்துட்டு இந்த நோயை குணப்படுத்தவே முடியாது, இது வந்து நம்மளோட கையெல்லாம் மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க அம்மா வந்து ஹீரோயின் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க, என் பையனை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்னு சொல்லி. ஹீரோயின் காப்பாத்துனாங்களா இல்லை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதால நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம்.